ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Manninsuvai YouTube channel. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.
ஓம் ஹிரண்மயை நம. ஓம் லக்ஷ்மியை நம. ஓம் நித்யபுஷ்டாயை நம. ஓம் விபவர்யாயை நம. ஓம் அதித்யை நம. ஓம் தித்யை நம. ஓம் தீப்தாயை நம. ஓம் வசுதாயை நம. ஓம் வசுதாரிண்யை நம. ஓம் கமலாயை நம. ஓம் காந்தாய நம. ஓம் காமாட்சியை நம. ஓம் பிரதோஷம்பவாய நம. அனுகிரகப்பிரதாய நம. ஓம் புத்தியை நம. ஓம் அனகாயை நம. ஓம் ஹரிவல்லபாயை நம. ஓம் அசோகாயை நம. ஓம் அனந்தாயை நம. ஓம் தீப்தாயை நம. ஓம் லோகசோக விநாசின்யை நம. ஓம் தர்மநிலையாயை நம. ஓம் கருணாயை நம. ஓம் லோக ஓம் பத்மபிரியாயை நம. ஓம் பத்மஹஸ்தாயை நம. ஓம் பத்மாட்சியை நம. ஓம் பத்மசுந்தரியை நம. ஓம் பத்மாத்பவாயை நம. ஓம் பத்மமுக்தியை நம. ஓம் பத்மநாபபிரியாய நம. ஓம் ரமாயை நம. ஓம் பத்மமாலதராயை நம. ஓம் தேவியை நம. ஓம் பத்மின்யை நம. ஓம் பத்மகந்தின்யை நம. ஓம் புண்ணியகந்தாயை நம. ஓம் சுப்பிரசத பூர்ணாய நம. ஓம் பிரசாத்முக்கியை நம. ஓம் பிரபாய நம. ஓம் சந்திரவதனாய நம. ஓம் சந்திராய நம. ஓம் சந்த் சந்திரஹோஸ்தாரியை நம. ஓம் சதுர்புஜா ஓம் சதுர்புஜாய நம. ஓம் சந்திரரூபாய நம. ஓம் இந்திராய நம. ஓம் இந்து சீத்தலாய நம. சீதலாய நம. ஓம் ஆகலஜனன்யை நம. ஓம் புஷ்டியை நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவகரியை நம. ஓம் சத்யை நம. ஓம் விமலாயை நம. ஓம் விஸ்வஜனன்யை நம. ஓம் துஷ்டாய நம. ஓம் தாரித்ரியநாசின்யை நம. ஓம் பிரீத்தி புஷ்கர்ண்யை நம. ஓம் சாந்தாய நம. ஓம் சுக்லமால்யம்பராயை நம. ஓம் ஸ்ரீயை நம. ஓம் பாஸ்கர்யை நம. ஓம் பில்வநிலையாயை நம. ஓம் வரரோகாயை நம. ஓம் யஷ யஸ்வின்யை நம. ஓம் வசுந்தராய நம. ஓம் உத்தரங்காய நம. ஓம் ஹரிண்யை நம. ஓம் ஹேமமாலின்யை நம. ஓம் தனதன்யகர்யை நம. ஓம் சித்யை நம. ஓம் சித்திரண்ண சௌமியாய நம. ஓம் சுபப்பிரதாய நம. ஓம் நிர்போஷ்பதன்யாய நம. ஓம் வரலக்ஷ்மியை நம. ஓம் வசுப்ர பிரதாய நம. ஓம் காயை நம. ஓம் ஹிரண்ய பிரகாராய நம. ஓம் சமுத்திரதனாய நம.
ஓம் ஜயாய நம. ஓம் மங்களாய நம. ஓம் தேவ்யை நம. ஓம் விஷ்ணு அசுலசஸ்திதாய நம. ஓம் விஷ்ணு பத்மின்யை நம. ஓம் பிரசன்னாக்ஷியை நம. ஓம் நாராயண சம் சாம்ஸ்கிருதாய நம. ஓம் தாரித்ரிய தம்சின்யை நம. ஓம் தேவ்யை நம. ஓம் சர்வோபத்ரவாரிண்யை நம. ஓம் நவதுர்காயை நம. ஓம் மகாகாளியை நம. ஓம் பிரம்மா விஷ்ணு சிவாத்மிகாயை நம. ஓம் திரிகால ஞான சம்பன்னாயை நம. ஓம் புவனேஸ்வர்யை நம.
மரகதமால மலர் மொட்டுகளை மொய்க்கின்ற பொன்னிற கருவண்டு போல் மாதவன் மார்பினில் வாசம் புரிந்தங்கு மெய்சிலிர்ப்பேற்றும் விழிகள் பரவும்பல் வடிவத்தின் செல்வ பலமாயிடும் திருமகளின் அழகு விழிகள் பரிவோடு தந்த இரு விழிகளின் கடைநோக்கு மங்களமெனக் கருள்கவே. நீலமாமலரினில் உள் சென்று வெளிவந்து உலவிடும் பெண் வண்டு போல் நீலமாமுகில் வண்ணன் திருமுகம் காண்கின்ற ஆசையால் மேலம் கண்டு உடன் நாணமேற மீண்டும் கீழ் வந்து மேல் சென்றிடும் குறுநகையான் அலைமகள் கண்வரிசையன் வாழ்வில் செல்வமெல்லாம் தருகவே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லட்சுமியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. ஆனந்தமாய் சற்று விழிகளை மூடி முகுந்தனை காணும் விழிகள் ஆனந்தம் தந்தபடி இமை சிறிதும் அசையாது இனிமையை வார்க்கும் விழிகள் மன்மதச் சாயலை தன்னிலேற்கும் விழிகள் பள்ளி கொள்ளும் பரமனின் மனைவியாம் திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவும் அருள்க. எந்த கடை பார்வை நாரதனின் கௌஸ்துக மார்பினில் வாழ்கின்றதோ எந்த கடை பார்வை இந்திரனின் நீலமணி சரமாய்.